Selva site subscribe அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர் சேர்க்கை பற்றிய தகவல் வந்து பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். டிஎன்காசா வெப்சைட்டில் கல்லூரிகள் பற்றிய முழுமையான தகவல்கள், மாணவர்களுக்கான குறிப்புகள் என அனைத்தும் கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்குறோம். இது எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். நீங்கள் இதில் விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து கட்டணம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா கல்லூரியில் சேர்ந்ததுக்கப்புறம் பணம் கட்டிக்கலாம், இப்போதும் கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு இன்டெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நான் வந்து இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். அதை டீட்டெயிலாக வந்து பார்த்து டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக படிச்சிங்க. இந்த லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் வந்து எத்தனை இருக்குது, காலேஜ் கோடு என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி, அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி காலேஜ் கோடு என்ன அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுங்க. அந்த காலேஜோட வெப்சைட் பற்றியும் அதில் கொடுத்துருக்காங்க. லிங்க் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அந்த காலேஜை பற்றி டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். அதை நம்ம என்னங்க பார்ப்போம். இந்த காலேஜ் கோடு வந்து எந்தெந்த மாவட்டத்தில் வந்து எந்தெந்த கல்லூரிகள் வந்து அரசு கல்லூரிகள் இருக்குது, அரசு கல்லூரிகள் வந்து கோ எஜுகேஷன் என்ன இருக்குது, அதை பற்றி நான் டீட்டெயில்ஸ் தகவல் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் அப்படிங்கிறது இது ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருக்கனால நீங்கள் எப்போ வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து லிஸ்ட் ஆஃப் கோர்சஸ். நீங்கள் அப்ளை பண்ணுறதுபடி காலேஜ் நேமும் கோர்ஸ் நேமும் கோர்ஸ் கோடும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும், நோட் பண்ணி வச்சுக்கணும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கோர்ஸ் கோடும் காலேஜ் கோடும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பிடிஎஃப்பை பார்த்து கோர்ஸ் கோடு என்னென்ன காலேஜில் என்னென்ன கோர்ஸ் இருக்குது, என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, கோஎஜுகேஷன் என்ன இருக்குது, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா அப்படிங்கிறத டீட்டெயிலாக அந்த பிடிஎஃப் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது வந்து பிரசிடென்சி காலேஜ் சென்னையை பற்றி காமிக்கிறேன். இது ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி எவ்வளோ இருக்குது, பாய்ஸ் கேர்ள்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் எவ்வளவு, அட்மிஷன் ஸ்ட்ரென்த் எவ்வளவு, ஹாஸ்டல் வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டலா, கவர்மெண்ட் ஹாஸ்டலா, காலேஜ் ஹாஸ்டலா அப்படிங்கிறது டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பாய்ஸ் ஸ்ட்ரென்த் எவ்வளவு, கேர்ள்ஸ் ஸ்ட்ரென்த் எவ்வளவு, தமிழ் மீடியம் எவ்வளவு, இங்கிலீஷ் மீடியம் எவ்வளவு, என்ன டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது, ரீஜனில் இருக்குன்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்காங்க. இல்லை ப்ளூ கலர் லிங்க் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த காலேஜ் வெப்சைட்குள்ளே போயிடும். காலேஜ் பற்றி ஃபுல்லாக நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணலாம். எப்படி பார்க்குறது, என்னென்ன காலேஜஸ் அப்படிங்கிறத நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ +2 முடிச்சுட்டு பாஸ் பண்ணவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக அனெக்சர் 1ல் என்னென்ன கம்யூனிட்டிஸ் வந்து இருக்குது, என்னென்ன கம்யூனிட்டிஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்காங்க, அவரோட லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. Backward community, most backward community, SC ST community, இது மாதிரி அதர் கம்யூனிட்டிஸ் வந்து என்னென்ன இருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எந்த கம்யூனிட்டியில் நீங்கள் வரீங்களோ அந்த கம்யூனிட்டி கோடு அதில் கொடுத்துருப்பாங்க. அந்த கோடையை நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்ததாக அனெக்சர் 2ல் எக்ஸாமினேஷன் போர்டு, நீங்கள் எந்த போர்டில் வந்து படிச்சிருக்கீங்க, தமிழ்நாட்டில் படிச்சிருக்கீங்களா, அசாமில் படிச்சிருக்கீங்களா, கோவாவில், குஜராத்தில், ஹரியானா, இது மாதிரி எந்த ஸ்டேட்டில் வந்து படிச்சிருக்கீங்களோ அந்த ஸ்டேட்டுக்கான கோட் நம்பரும் கொடுத்துருப்பாங்க. அந்த கோட் நம்பரையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்படின்னா, நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ எக்ஸாம், ஒரு ப்ரீயாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்த்துக்கிறது, செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிங்கன்னா எந்த டவுட் இல்லாமல் நீங்கள் நேரடியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது அனெக்ஷர் 3ல் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் யாராவது இருந்து அப்ளை பண்ணுறீங்களா, எந்தெந்த ஸ்போர்ட்ஸுக்கு எந்தெந்த கோடு, எந்தெந்த சீரியல் நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு வேளை ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் கோடு என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுங்க. அடுத்ததாக நம்பர் ஆஃப் கவர்மெண்ட் காலேஜ், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எத்தனை கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, அது கவர்மெண்ட் காலேஜில் உமன் காலேஜ் எத்தனை, கவர்மெண்ட் காலேஜ் கோஎஜுகேஷன் எத்தனை அப்படிங்கிறது டோட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் 38 மாவட்டத்துலேயும் மொத்தமாக 164 கல்லூரிகள் வந்து அரசு கல்லூரிகள் வந்து இருக்குது. நீங்கள் வந்து எப்படிலாம் நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் செக் பர்டிகுலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செக் ப்ரிப்ரேஷன் ஷீட்டு, அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு மாடலுக்கு வந்து ஃபில் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபில் பண்ணிங்க அப்படின்னா தவறுதல் இல்லாமல் ஃபில் பண்ணலாம். இது என்ன அப்படின்னா டிஎன்காசா அப்ளிகேஷன் நேமு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி college name, college code, course code, shift 1 or 2வா, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ப்ரிப்ரேஷன் லிஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது ஒரு சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து தமிழ்லையும் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வந்து புரியுதோ அது மாதிரி எழுதிக்கலாம். தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் எப்படி வந்து நம்ம அறிவிப்பு வெளியிடுதல் மற்றும் செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது இணையதளம் மூலியமாக வந்து விண்ணப்பத்தை பதிவு செய்யணும். அதுக்கப்புறமா அவங்க பாடத்தை வந்து தேர்வு செய்யணும். அவ்வாறு நீங்கள் வந்து இணையதளத்தின் மூலியமாக விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பங்கள் வந்து தமிழக அரசு கல்லூரிகளில், அரசு கல்லூரிகளில் உங்களுடைய பாடப்பிரிவு மதிப்பெண் அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து இடம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பிஏ தமிழ், பிஏ ஆங்கிலம் மற்றும் மற்ற பிரிவுகள் இருந்தும் நீங்கள் சேர்ந்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா இங்கே காண்டாக்ட் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோன் நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம், இமெயில் அட்ரஸ்லையும் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து டைப் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த டிஎன் காசா 2020 அட்மிஷன் சம்மந்தப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு முதல் முறை வரங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய தகவல் வந்து உடனுக்குடன் மொபைல் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி ஒரு வீடியோ வந்து போன வருஷத்துக்கும் போட்டிருக்கோம். சந்தேகமாக இருந்தால் அதையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.